நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னா motor vehicle act ஐ பற்றி தான். அதில் எப்படி காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க, எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்ற பற்றி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்தியாவில் அதிகமாக எப்படி பிறப்பு விகிதம் அதிகமாயிட்டே வருதோ அதே மாதிரி இறப்பின் விகிதம் அதிகமாகிட்டே தான் வருது. அந்த இறப்புக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதே இந்த விபத்து தான். இந்த விபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் பேர் வந்து விபத்தின் மூலம் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட் மினிஸ்டர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கணக்கெடுப்பு கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சுப்ரீம் கோர்ட் கமிட்டி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அதன் மூலியமா வந்து விபத்துக்களை வந்து கம்மி பண்றதுக்காக ஒரு ஜிஓவை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஓ எதன் அடிப்படையில கொண்டு வந்தது அப்படின்னா Rajasekaran versus Union of India அப்படின்ற கேஸ்லால கொடுத்திருக்க ஆணையின் வாயிலாக தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ஏவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை உருவாக்கியிருக்காங்களே. இந்த ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ஏ அப்படின்றது எதை டிஸ்கஸ் பண்ணுது அப்படின்னா electronical monitoring on road safety அப்படின்றத பத்தி தான் சொல்லுது. எலக்ட்ரானிக்கல் மானிட்டரிங் ரோட் சேஃப்டி அப்படின்றத வச்சு எப்படி வந்து ஒரு ஆக்சிடென்ட்டை கம்மி பண்ண முடியும் அப்படின்றது என்னன்னா ஒரு ஒரு டிராஃபிக் சிக்னல்ஸ்லையும் ரோட்லையும் நேஷ்னல் ஹைவேஸ் அண்ட் ஸ்டேட் ஹைவேஸ்ல வந்து சிசிடிவி அண்ட் ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வந்து பொருத்துறது மூலியமா அதை வந்து மானிட்டர் பண்றது தான் இதோட முக்கியமான நோக்கமே. இது மூலியமா ஆக்சிடென்ட் கம்மியாகும் அப்படின்றதுக்காக இந்த கமிட்டி வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதிலிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா Rajasekaran versus Union of India அப்படின்ற வழக்குல இருந்து தான் கொண்டு வரப்பட்டது. இந்த Rajasekaran versus Union of India அப்படின்ற கேஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்ல இருக்கவங்க எல்லாருமே ஒரு காப்பி ஆஃப் அஃபிடவிட்டை சப்மிட் பண்ணும் இந்த கமிட்டிக்கு. கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், டெல்லி போன்ற மாநிலங்கள் எல்லாமே ஒரு ரோட் சேஃப்டிக்காக என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு காப்பி அஃபிடவிட்டை சப்மிட் பண்ணும். இந்த காப்பி அஃபிடவிட்டை government of Tamil Nadu or government of India எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி எதெல்லாம் மெஷர்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம், எதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்கஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம எது எது வந்து ரோட் சேஃப்டிக்காக கரெக்டா இருக்கும் அப்படின்றதையும் இந்த கமிட்டி ரொம்ப முக்கியமானதை ரெண்டு விஷயத்த ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஒன்னு, ரோட் டிராஃபிக்ல அதாவது இன்ஜூர்ட் ஆகிற பர்சனுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தரணும். செகண்ட் வந்து அவங்களுக்கு காம்பன்சேஷன் தரணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரு செக்ஷனா, அதாவது எக்ஸ்பிரஸ் செக்ஷனா எம்வி ஆக்ட்ல கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம எங்க போய் கிளைம் பண்ண முடியும் அப்படின்றத தான் எம்வி ஆக்ட்ல சொல்றாங்க. எம்வி ஆக்ட் அப்படின்னா motor vehicle act nineteen eighty எயிட்ல சொல்றாங்க. motor vehicle act ல வந்து காம்பன்சேஷன்லாம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. நம்ம எங்க போய் கிளைம் பண்ண முடியும் அப்படின்னா இதுக்குன்னு செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபியூனல் அப்படின்ற ஒரு ட்ரிபியூனலை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்லயும் ஒன்னு இல்லைன்னா அதுக்கு மேல வந்து நிறுவுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்டோட அபிஷியல் கெசட்டால வெளியிடுறது மூலியமா. அந்த ட்ரிபியூனல்ல யார் யார் ஜட்ஜா இருப்பாங்க, அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றதையும் செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல சொல்றாங்க. யார் யார் இருப்பாங்கன்னா ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தவங்க, இருந்துட்டு அவங்க ஓய்வு பெற்ற ஜட்ஜா இருக்கிறவங்க, மேலும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜு, ஓய்வு பெற்ற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து இதோட மெம்பராகவும் இருப்பாங்க. இந்த மெம்பர்ஸ்ல இருந்து ஒரு சேர்மனையும் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அப்பாயிண்ட் பண்றாங்க, நம்ம எப்படி போய் வந்து கிளைம் பண்ண முடியும் காம்பன்சேஷன் அப்படின்னா, who can apply, யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் சொல்றாங்க. விக்டிம், அதுக்கப்புறமேட்டு லீகல் ஹேர்ஸ், டிசீஸ்டு பர்சனோட லீகல் ஹேர் வந்து போய் கிளைம் பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு ரைட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லாம ஒரு ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆயிடுச்சு ஆக்சிடென்ட் மூலியமா அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஓனரும் போய் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கிளைம் பண்ணலாம், எந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கீழே போய் நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியும் அப்படின்றதையும் இந்த செக்ஷன்லயே சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஆக்சிடென்ட் நடந்த ஜூரிஸ்டிக்ஷன்லயே வந்து ஃபைல் பண்ணலாம். செகண்ட் வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்த பர்சன் யார் கிளைம் பண்றாங்க, காம்பன்சேஷன் யார் கிளைம் பண்றாங்க, அந்த பர்சனோட லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன்ல கிளைம் பண்ணலாம். அது இல்லாம மூணாவதா என்ன சொல்றாங்கன்னா அந்த பர்சன் பிசினஸ் செய்வாங்க, அந்த லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன்லயும் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன் சிக்ஸ்டி செவன்ல என்ன சொல்றாங்கன்னா கிளைம் பண்ற பர்சன் ரெண்டு ஆக்டுக்கு கீழே காம்பன்சேஷனை கிளைம் பண்ணிக்கலாம். என்னென்ன act? M V act, motor vehicle ஆக்ட்லயும், அது இல்லாம ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் அப்படின்ற ஆக்ட், ரெண்டு ஆக்ட் இருக்கு. இந்த ரெண்டு ஆக்ட் கீழேயும் நம்ம ஃபைல் பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டு ஆக்ட்லயும் ஒரே டைம்ல கிளைம் பண்ண முடியாது, ஏதாச்சும் ஒரு ஆக்ட் கீழே தான் நம்ம கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு ஒன் சிக்ஸ்டி செவன்ல சொல்லிடுறாங்க. ஒன் சிக்ஸ்டி செவன்ல சொல்லிட்டாங்க. எப்படி வந்து நம்ம வந்து காம்பன்சேஷனை வாங்க முடியும், எப்படி அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த ஆக்ட்ல எக்ஸ்பிரஸா சொல்ல கிடையாது. ஆனா ஒன் சிக்ஸ்டி எயிட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா how to declared amount அப்படின்றத பத்தி சொல்றாங்க. ஆனா எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்ல கிடையாது. அதுக்கு தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் தந்திருக்காங்க. என்ன கேஸ்னா first National Insurance Company Limited versus Pranay Sethi அப்படின்ற கேஸ்லால ஃபைவ் பெஞ்ச் ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா டாக்ட்ரின் ஆஃப் ஃபேர் காம்பன்சேஷன் அப்படின்ற ஒரு டாக்ட்ரினை வந்து எவால்வ் பண்றாங்க. இந்த டாக்ட்ரின் ஆஃப் ஃபேர் காம்பன்சேஷனோட கிரவுண்ட்ஸ் எப்படின்னா ஃபேர்னஸா இருக்கணும், ரீசனபிள்னஸா இருக்கணும். இது வந்து அந்த டாக்ட்ரின் ஆஃப் ஃபேர் காம்பன்சேஷனோட ஸ்ட்ரக்சரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டாக்ட்ரின் ஆஃப் ஃபேர் காம்பன்சேஷன் அப்படின்றது எப்படி நம்ம ஃபேர் காம்பன்சேஷனா கொடுக்கணும், எப்படி அதை வந்து எடுக்க முடியும் ஒரு பர்சனோட இன்கம்ல இருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டாக்ட்ரின் ஆஃப் ஃபேர் காம்பன்சேஷனுக்கும் இன்னொரு டாக்ட்ரின் சொல்றாங்க, doctrine of actual income. Actual income அதாவது டிசீஸ்டு பர்சன் இறந்தப்போ எவ்வளோ ஆக்சுவல் இன்கம் வாங்குறாங்களோ அதுல இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்களே இன்னொரு கைட்லைனும் கொடுக்குறாங்க, இந்தந்த ஏஜ்ல இருக்கவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ ஆக்சுவல் இன்கம் அப்படின்னும். இப்போ பிலோ ஃபார்ட்டி இயர்ஸ் அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அதே ஃபார்ட்டி இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு காம்பன்சேஷன் தரணும்னா தேர்ட்டி பர்சன்டேஜ். அதே மாதிரி ஃபிஃப்டி இயர்ஸ்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜில் இருக்கவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு பெர்மனன்ட் ஜாப்ல இருக்க பர்சன் டிசீஸ்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க கிளைம் பண்ணும்போது காம்பன்சேஷன் இந்த பர்சன்டேஜ்ல கொடுக்கணும். இந்த பர்சன்டேஜ் இப்போ அதாவது ஆக்சுவல் இன்கம் அவங்களோட ஏஜ் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கு, பிலோ ஃபார்ட்டி இயர்ஸாக இருக்கு, அவங்களோட ஆக்சுவல் இன்கம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜோட இன்டூ மல்டிப்புலர் ஃபேக்டர், அதாவது அவங்களே வந்து இது இந்த இதுக்கு காரணிகள் இவ்வளோ, இந்த அப் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா ஃபிஃப்டீன் ஃபேக்டர் கொடுத்துருக்காங்க, இன்டூ ஃபிஃப்டீன் ஃபேக்டர் அப்படின்னு போட்டு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அதுவே அவங்க வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்காங்க அப்படின்னா பிலோ ஃபார்ட்டி இயர்ஸ் அப்படின்னா அவங்க வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு இதுக்கும் டேப்லர் காலம் போட்டு இந்த கேஸ்லால சொல்லியிருக்காங்க. இப்படி தான் ஒரு பர்சன் இறந்துட்டாங்க, அதாவது ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அப்படின்னா கால்குலேட் பண்ணணும்னு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம ஒரு பர்சனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இன்ஜூர்ட் ஆயிடுச்சு, அப்போ அவங்களுக்கு எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படின்றத தான் பத்தி இந்த Yadav Kumar versus the divisional manager National Insurance Company Limited கேஸ்ல சொல்றாங்க. இந்த கேஸ்ல என்ன டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி எயிட்ல எப்படி கால்குலேட் பண்ணணுன்றதை பத்தி சொல்றாங்க. ஒரு பர்சனுக்கு இன்ஜூர்ட் ஆயிடுச்சு, அவங்க இன்ஜூர்டு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா பெர்மனன்ட் டிசேபிள்மெண்ட்டா இருக்கு, அதாவது அவங்களால இதுக்கு மேல வேலைக்கே போக முடியாது அப்படின்ற பட்சத்துல அவ்வளோ இன்ஜூர்ட் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணுன்றதை பத்தி இந்த கேஸ்லால கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி கால்குலேட் பண்ணும், லிப்ரலா கால்குலேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி எம்ஏசிடிக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. லிப்ரலா கால்குலேட் பண்றதுனா எப்படி அப்படின்றத பத்தியும் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா ஒரு நபர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவருக்கு, அவர் வந்து முன்னாடி எப்படி அவர் வாழ்க்கையை வாழ்ந்தாரோ, அவருக்கு எவ்வளவு பணம் தேவைப்பட்டு அவர் வாழ்க்கையை சுமூகமா வாழ்றதுக்கு இருந்துச்சோ அதே மாதிரி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பிறகும் வாழ்றதுக்கான கொடுக்குற பணம் தான் இது. அதனால லிப்ரலா கால்குலேஷன் பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா கால்குலேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதுல வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எப்படி காம்பன்சேஷன் வாங்கணும், அதோட கால்குலேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த கேஸ்லால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வரப்போகிற வீடியோக்களில் இந்த காம்பன்சேஷன் மூலியமா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எப்படி வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போகுது, அதை பற்றிலாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.